யூஎஸ் விசா கிடைச்ச உடனே மஞ்சள் வெயில் பாட்டுல வர கமல் மாதிரியும் ஓசாந்தி பாட்டுல வர சூர்யா மாதிரி நடந்தே ஊர் சுத்தலாம்னு நினைச்ச எனக்கு வந்த முதல் நாளே கொடூரமான ஷாக்குங்க. நீ தங்க போற ஊர்ல நடந்து எங்கேயுமே பெருசா போக முடியாது, கார் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ.
ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சத்யா. இந்தியாவிலேருந்து யூஎஸ் மூவ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுது. அமெரிக்காவில் யூட்டாங்கிற ஒரு ஸ்டேட்டில் ட்ரேப்பருங்கிற ஒரு சின்ன சிட்டியில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். Draper is one of the least walkable cities in the US அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த மாதிரி எந்தெந்த ஊர்லலாம் நல்லா நடக்க முடியும், எந்தெந்த ஊர்லலாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா walkscore.com அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த walkscore.comல போய் ட்ரேப்பருங்கிற அட்ரஸ் போட்டிங்கன்னா walkability score is coming 17 out of 100. ஆமாங்க, ஜஸ்ட் 17 out of 100. அதே மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோட டிரான்சிட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 13 out of 100. So இந்த ஊரில் நடக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடைக்கு போகிறதுனாலோ, பசங்களை ஸ்கூலுக்கு கொண்டு விடுறதுனாலோ, இல்லை லோக்கலில் இங்கே சின்னதாக ஊர் சுற்றணும்னு சொன்னாலோ கார் இல்லாமல் இங்கே எதுவுமே செய்ய முடியாதுங்க. அமெரிக்கா ஃபுல்லாக அப்படி தான் கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் பெரிய பெரிய cities such as New York, Seattle, San Francisco, கலிஃபோர்னியாலாம் பார்த்தீங்கன்னா walkability as well as transit scores were consistently more than 75. அந்த ஊர்லலாம் தேவைப்படலை. வண்டி வாங்குறதுங்கிறது ஒரு மேண்டேட்ரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன கார் வாங்கலாம் அப்படின்னு போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, மறக்காமல் ஒரு 4x4 வண்டி வாங்கிரு அப்படின்னாங்க. அதாவது ஒரு all wheel drive or 4 wheel drive வண்டியாக கண்டிப்பாக வாங்கிரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன ரீசன்னு தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, யூட்டாவோட வின்டர்ஸ் are pretty harsh. உங்களுக்கு எக்கச்சக்கமான பனி பொழியும். அப்போ வந்து நீங்கள் ஒரு ஃப்ரண்ட் வீல் டிரைவோ ரியர் வீல் டிரைவோ வச்சுருந்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்கிட் ஆகும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 4x4 வண்டி தேவை. ஆனால் நம்ம இப்போ தான் இந்தியாவிலேருந்து மூவ் ஆயிருந்தோம், நம்மக்கிட்ட அதிகமாக காசும் கையில் இல்லை. ஸோ கம்மியான அப்ஃப்ரண்ட் காஸ்ட் அண்ட் நம்மளால் சமாளிக்க முடிகிற அளவுக்கு எந்த இஎம்ஐ வருதுன்னு பார்க்கும்போது கியாவில் K5ங்கிற ஒரு வண்டி எல்லாத்தையுமே டிக் பண்ணுச்சு. So I went ahead and bought a Kia K5. இந்த கியா வண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு $30,000 மொத்தமாக ஆன் ரோட் ப்ரைஸ் தேவைப்பட்டுச்சு. And I was paying $450 a month as EMI. So இப்போ அடுத்து இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒன்று வாங்கணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் insurance rates are so high. மாதம் $210, அதாவது இந்திய விலைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் நம்ம மாதம் வந்து வெறும் இன்சூரன்ஸ் மட்டுமே பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இது என்னடா இவ்வளோ அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி என்னோட அமெரிக்கா ஃப்ரெண்ட்ஸ் போய் கேட்கும்போது, இல்லை நாங்களாம் 100லேருந்து $110, அதாவது சம்வேர் அரௌண்ட் 8லேருந்து 10,000 ரூபா தான் நாங்கள் மாதம் கட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த மாதத்தை வருஷத்துக்கு கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட $2,500, அதாவது 2 லட்சம் ரூபா நான் வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் மட்டுமே இங்கே கட்டுற மாதிரி இருந்துச்சு, which is somewhere around 8% of my vehicle cost. So இதை இந்தியாவில் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 7லேருந்து 8 லட்சம் ரூபாய்க்கு வண்டி வாங்குறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். உங்களுக்கு வந்து 20லேருந்து 25,000 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் காஸ்ட் வரவே வராது, which is somewhere around 3% of the cost. And here I am paying around 8% of the cost. இது ஏன் இவ்வளோ ஹையாக இருக்குது அப்படின்னு தேடும்போது தான் தெரிஞ்சு நம்மளுக்கு வந்து இங்கே ஹிஸ்ட்ரி ஆஃப் டிரைவிங் இல்லை. ஹிஸ்ட்ரி ஆஃப் டிரைவிங் இல்லாதவங்க எல்லாருக்குமே அமெரிக்காவில் இன்சூரன்ஸ் இனிஷியலி ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குமா.
இது போக போக குறைதான். ஆனால் இதே ப்ரைஸை நம்ம எப்படி 2-3 வருஷத்துக்கு கட்ட முடியும்? அதுக்கு தான் நம்ம என்ன ஒரு வழி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு தேடும்போது தான் அமெரிக்காவில் இருக்கிற நிறையா இன்சூரன்சஸ் நம்ம எப்படி வண்டி ஓட்டுறோம் அதோட ஸ்டைலை வந்து 5லேருந்து 6 மாதம் ட்ராக் பண்ணி அப்போலேருந்து நம்மளோட விலையை குறைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஃபோ தெரிஞ்சுது. இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா யூசேஜ் பேஸ்ட் இன்சூரன்ஸ். அதாவது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வண்டியை யூஸ் பண்ணுறோம், அதை எவ்வளோ நல்லா யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ நல்லா டிரைவ் பண்ணுறோங்கிறத பொறுத்து அவங்க வந்து நம்மளோட விலையை குறைக்க போகிறாங்க. இது எப்படி பண்ணுறாங்க? நம்ம ஃபோனில் ஒரு சின்ன ஆப்பை வச்சுட்டு அந்த ஆப் வழியாக நம்ம எப்படி டிரைவ் பண்ணுறோங்கிறத ட்ராக் பண்ணுறாங்க. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து என்னோட பைரசி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு டிவைஸை வந்து நம்மளோட காரில் வந்து பொருத்திடுறாங்க. அந்த பொருத்துற டிவைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப் பண்ணுற எல்லாத்தையுமே அந்த டிவைஸ் வந்து ட்ராக் பண்ணிட்டே இருக்கும். என்னென்ன பேராமீட்டர்ஸ்லாம் இங்கே ட்ராக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா?
ஃபர்ஸ்ட் பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா டிரைவிங் அப்போ ஃபோன் யூஸ் பண்றோமா, அதான் டிஸ்ட்ராக்டட் டிரைவிங் இருக்கான்னு பாக்குறாங்க. அடுத்தது ஹார்ட் பிரேக் அடிக்கிறோமா, அதாவது சடன் பிரேக்ஸ் அடிக்கடி போடுறோமான்னு செக் பண்றாங்க. அடுத்து சடன் ஆக்சலரேட் பண்றோமா, ஏதாவது ரோட் ரேஜ்ல இன்வால்வ் ஆகுறோமாங்கிறத செக் பண்றாங்க. நாலாவதா கார்னரிங் ஸ்பீட்ஸ் ரொம்ப செக் பண்றாங்க, அதாவது கார்னர்ஸ் அண்ட் டர்ன்ஸ்ல வேகமா போறோமா அப்படிங்கறத ஒரு பாராமீட்டரா செக் பண்றாங்க. லேட் நைட்ஸ் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுனால லேட் நைட்ஸ்ல நிறைய நம்ம வண்டி ஓட்டுறோமாங்கிறத செக் பண்றாங்க. ஃபைனலா எல்லா ரோட்லயும் ஸ்பீட் லிமிட் நம்ம ஃபாலோ பண்றோமா இல்லையாங்கிறதையும் மெயினா பாக்குறாங்க.
இந்த எல்லா பேராமீட்டர்ஸையும் வச்சு டிரைவிங் ஸ்கோர் அப்படின்னு வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு டிரைவிங் ஸ்கோர் தருவாங்க. இந்த driving score by the end of your term ஹையாக இருந்துச்சுன்னா உங்களோட insurance premium will come down and your discounts will increase. அதே உங்களோட டிரைவிங் ஸ்கோர் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களோட insurance premium is going to cost higher. So இது kind of a double edged sword தான், and this is not mandatory as well. So உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இதில் ஆப்ட் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஆப்ட் அவுட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதில் கிடைக்கிற அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த ஆப்பில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, இதில் எப்படி எப்படிலாம் நேவிகேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே நம்மளோட ஸ்கோர் வருது அண்ட் ப்ரூஃப் ஆஃப் இன்சூரன்ஸ் இதுலயே இருக்கு. இதை வச்சு நம்ம போலீஸ் கிட்ட காமிச்சிக்கலாம். அண்ட் பக்கத்துலேயே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் ஹெல்ப்பும் இருக்கு. ஸோ வண்டியை டோ பண்ணோம் அப்படின்னா நம்ம இதுலேருந்தே ரெக்வஸ்ட் போட்டுக்கலாம். ப்ளஸ் நம்மளோட ஓவர்வியூக்குள்ள போகும்போது கடைசி ட்ரிப் என்ன பண்ணோம், எங்க போனோம் அப்படிங்கிற மொத்த டீடைல் காமிக்குது. ஏதாவது ஸ்லிப் அப்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக காட்டுது. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபோன் ஹேண்ட்லிங் எதுலையாவது ஸ்லிப் அப் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளோட ஓவரால் ஸ்கோர் பிரேக் டவுனை நமக்கு எங்கெங்க மிஸ்அப் இருக்குங்கிறத பார்த்து எங்கெங்க நம்ம இம்ப்ரூவ் பண்ணோங்கிறது இதுலேயே பார்த்துக்கலாம். ஸோ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா என்னோட distraction score is pretty good. And நீங்கள் ட்ரிப்ஸ்குள்ளே போனீங்கன்னா நம்மளோட எல்லா ட்ரிப்ஸோடதும் இது வரைக்கும் எது எதெல்லாம் பாசிட்டிவ் எது எதெல்லாம் நெகட்டிவ்னு வந்துடும். அண்ட் ஏதாவது ஒரு ட்ரிப்ல நம்மளுக்கு நெகட்டிவ் இருக்குன்னா எந்தெந்த இடத்துலலாம் நம்மளோட ஸ்லிப் அப் ஆச்சு, எதுலலாம் எந்தெந்த பேராமீட்டர்ல ஸ்லிப் அப் ஆச்சுங்கிறதையும் ஆப்லேயே காமிச்சிடும். பட் இதோட மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா நம்ம பேசஞ்சரா உட்காந்து போகும்போதுமே app is going to record all your trips and நீங்க இதுல போய் மேனுவலா ரெக்கார்ட் பண்ணணும், இந்த ட்ரிப்புக்கு நான் வந்து பேசஞ்சரா இருந்தேன், டிரைவரா இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஆப்புக்கு டிராவல்னு மட்டும் தான் தெரியும், அதை நம்ம ஓட்டுறோமா இல்லையான்னு தெரியாது. ஸோ நம்ம மேனுவலா போய் ரெக்கார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆப்போட கீழே வந்தோம்னா நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ இது வரைக்கும் நல்லா ஓட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட்ஸ் என்னன்னு அங்கேயே பாப்பப் ஆயிடும்.
இப்போ இதே சினாரியோவை இந்தியன் ஆட்டோ வெஹிக்கிளுக்கு பார்ப்போமா? இந்தியாவில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல கட்டுறதோட பாதிக்கும் கம்மியாக தான் இன்சூரன்ஸ் ப்ரீமியம்ஸ் நம்ம பே பண்ணுறோம். இதே மாதிரி சர்டைன் யூசேஜ் பேஸ்ட் இன்சூரன்சஸை வந்து Bajaj Allianz as well as HDFC Ergo இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னும் ஃபுல் ஃபிளெட்ஜாக மார்க்கெட்டுக்குள்ளே வரல, ஆனால் இதெல்லாம் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் படித்தேன். ஆனால் ஆல்ரெடி 3% ஆர் லெஸ் தான் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இந்தியாவில் சார்ஜ் பண்ணுறாங்கங்கும் போது they are already operating at a extremely thin margin. இதுக்கு மேலே அவங்களால விலையை குறைக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்கா மாதிரியே இந்தியாவிலே இதே மாதிரி யூசேஜ் பேஸ்ட் வந்துச்சுன்னா நீங்கள் அதை கண்டிப்பாக ஆப்டின் பண்ணுவீங்களா? எனக்கு இது டபுள் எட்ஜ் ஸ்வாட்னு தெரிஞ்சோ நான் தைரியமாக இதை ஆப்டின் பண்ணி நான் என்னோட விலையை குறைக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்களா? மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். That's all about this video guys. இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் தெரியணும், இந்தியாவிலேருந்து அமெரிக்கா வந்ததுக்கப்புறம் என்னென்ன டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ் இருக்குது, இங்கே லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இங்கே என்னென்ன புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா தெரிஞ்சுக்கணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I'll see you all in the next video.